அதிமுக கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஆனா கூட்டணி ஆட்சிங்கிற கான்செப்ட்ல ஒரு துளியும் பிஜேபி இறங்காது.
ம்.
ஏன்னா நீ அமித்ஷா சாதாரணமெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார்.
ம். ம். ம்.
போன பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் கூட்டணி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா ரெண்டு வித்தியாசம் இருக்கு அப்படி இப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒன்று விளக்கம் சொல்றாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியுது.
ம். ம். ம்.
ஏ கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சி, அதில் பாஜக அங்க வகிக்குங்கிற ஒரு வார்த்தை அவர் சொல்லிட்டாரு.
ம். ம்.
அதிமுக இந்த லாஸ்ட் எலெக்ஷனு விஜய்க்கு லாஸ்ட் எலெக்ஷனா இருக்கும், நல்லா இருக்கும், அது மாற்றமே இல்லை.
<chuckles>
ரெண்டுமே இல்லைங்க, பொதுவாக சொல்றேன் நான், இதோட முடிஞ்சு போயிருமே.
ம்ஹ்ம்.
ஏன்னா எடப்பாடி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாரு?
ம்.
கட்சி போயிடும்.
ம். ம்.
விஜய் என்ன சொல்லுவாரு? திருப்பி சினிமா படம் படம் நடிக்க போயிடுவாரு அவர். அவரை பற்றி ஏற்கனவே சொன்ன ஒரு நடிகை சொன்னாங்க, இது கேரளா நடிகை சொன்னாங்க, என்ன சொன்னாங்க?
ம். ஆமா, ஆமா. அ ஆமா.
ஏ தேர்தல் முடிவுகளை பொறுத்து அவர் வந்து அதாவது அரசியல அரசியலை தொடர் அரசியலை தொடர் அரசியல தொடருவாரா சினிமாக்கு வருவாரா?
ரிசல்ட்ட பொறுத்து தான். ம். நீடிப்பாரா? இல்ல திருப்பி அரசியல் சினிமாக்கு வந்துருவாரான்ட்டு. ம். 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 ம்.
அதனால இது ரெண்டு பேரோட தலையெழுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி தெரிஞ்சு போயிடும். பரவாயில்ல, நல்ல விஷயங்கிற கூட்டணிங்கிறது திமுக வெறும் சாதகமாக தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.